நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த காணொலி. தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. மணியம்மையைப் போன்று பொதுவெளியில் விமர்சனங்களைச் சந்தித்திருக்க கூடியவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது என கனிமொழி கூறினார் என மார்ச் 11 2022 நாள் விடுதலை செய்தி தந்துள்ளது. மணியம்மையை தாண்டி பொதுவெளியில் விமர்சனங்களைச் சந்தித்திருக்க கூடியவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் மணியம்மையார் அவர்கள்தான் மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருக்க முடியும் என்றார் கனிமொழி என்கிறது செய்தி. கி. வீரமணியும் இதனையே சொல்லக்கூடியவர்தான். மணியம்மையைப் போல் எந்த ஒரு பெண்ணும் இவ்வளவு அவதூறுகளை சந்தித்திருக்க முடியாது என்று. மணியம்மை மட்டுமா அவதூறுகளை சந்தித்தார்? அவரளவுக்கு அவதூறுகளை இன்னும் சொல்லப் போனால் அதனையும் தாண்டிய அவதூறுகளை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையாரும்தான் சந்தித்தார். பொதுவாழ்வில் இருக்கிற பல்வேறு பெண்களும் சந்தித்த, சந்திக்கிற, சந்திக்கப் போகிற அவதூறுகள்தான். மணியம்மை மட்டும் புதிதாய் அவற்றை சந்தித்துவிடவில்லை. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா சந்தித்த அவதூறுக்கும் மணியம்மை சந்தித்த அவதூறுக்கும் உள்ள மிக பெரிய வித்தியாசம் என்னவென்றால், ஜெயலலிதா மீது அவதூறை படைத்தவர்கள் எதிர்முகாமை சேர்ந்தவர்கள் திமுகவினர் அன்றைய தினம். ஆனால் மணியம்மை மீது அவதூறோ அல்லது அவை உண்மைகளோ அதை முதலில் பரப்பியது திகவிலிருந்தவர்களே. மணியம்மை மீது என்ன மாதிரியான அவதூறுகள்? நடத்தையை குறித்து தானே. அதை செய்தவர்கள் அதே திராவிடர் கழகத்தை சேர்ந்த வே. ஆனைமுத்துவும் குத்தூசி குருசாமியும்தானே. எதிரி விமர்சிப்பதற்கும் கூடவே இருப்பவன் விமர்சிப்பதற்கும் நிறைய வித்தியாசமுள்ளதே. எதிரி கூறுவதை அவதூறு என சொல்லி சமாளிக்கலாம். கூடவே இருப்பவன் தான் பார்த்ததை தானே சொல்லி இருப்பான். மணியம்மையின் நடவடிக்கையை பார்த்து சக திராவிடனே பேசியது எப்படி அவதூறாக அவமானப்படுத்துதலாக ஆகும்? அப்படி தானே திராவிடர் கழகத்தில் மூத்த உறுப்பினராக இருந்த வே. ஆனைமுத்து தன் பெரியார் கொள்கைக்கு குழி தோண்டிய திராவிடர் கழகம் எனும் நூலில் கி. வீரமணியும் ஈ. வே. ராமசாமியின் மனைவியாம் மணியம்மையும் குறித்து தெள்ளத்தெளிவாக விவரித்துள்ளார் இப்படி.
மணியம்மையாருக்கு நல்ல பிள்ளையாக நல்ல ஆளாக நடந்து கொண்டாலொழிய நான் நல்ல பெயரோடு பெரியாரிடம் பணியாற்றி மீள முடியாது. அம்மையாரின் தன்மை அப்படி. இவற்றை 1950 குன்னம் மாநாடு முதலே நான் நன்றாக அறிந்திருந்தேன். மேலும் 1958 இல் நானும் தஞ்சை தென்னார்க்காடு மாவட்டங்களின் தோழர்களும் வேலூர் சிறையிலிருந்த போது மணியம்மை வீரமணி சேட்டைகள் குறித்து எங்கள் மடல்களின் மூலம் மிக தெளிவாக தெரிந்திருந்தேன். பெரியார் காலத்தில் அவருடைய மனதில் என்னை பற்றி களங்கம் கற்பித்திட நிறைய அதிகாரமும் வாய்ப்பும் மணியம்மைக்கு இருந்தன. இவையே நான் மறுதளிக்கும் காரணங்கள். அதற்கு மேல் எழுதினால் நான் விரசமாக அருவருப்பாக தெரியும். என்கிறார் வே. ஆனைமுத்து. இதை யாரோ ஒரு சுப்பனும் குப்பனும் சொன்னால் தான் அவதூறாக இருக்கும். கூடவே இருப்பவன் சொன்னால் நடந்ததை கூறியதாகதானே எடுத்து கொள்ள முடியும். அன்றைக்கு பேசியபோதெல்லாம் மிக்சர் சாப்பிட்டு கொண்டிருந்துவிட்டு இன்றைக்கு அவதூறு என கதை வசனமாயா எழுதுகிறீர்கள். இன்றைக்கு பாலியல் சீண்டல்களில் சக திராவிடர்கள் மேல் தமிழச்சி குற்றம் சாட்டுகிற வேலையைதான் அன்றைக்கு வே. ஆனைமுத்து செய்தார் என சொல்லலாமா? இது எப்படி தவறாகும்? ஈ. வே. ராமசாமியை மணியம்மையை மணந்ததாலேயே அவர் இத்தகைய அவதூறுகளை சந்திக்க வேண்டிய துர்ப்பாக்கிய சூழலுக்கு தள்ளப்பட்டார். ஈ. வே. ராமசாமியை மணந்ததாலேயே இவ்வளவையும் தாங்கிக் கொள்ள வேண்டியதாய் இருந்தது என்று மணியம்மையை ஒரு தியாகியாக காட்ட முனைகிற வேலையைதான் கி. வீரமணி, கனிமொழி என அனைவரும் செய்வது. இத்தகைய புத்தியாளர்களிடம் நாம் ஒரே ஒரு கேள்வி வைக்கிறோம். நன்றாக சொந்த புத்தியில் சிந்தித்து அறிவு நாணயத்துடன் பதில் தாருங்கள். ஈ. வே. ராமசாமி காலத்திலேயே இத்தகைய பொருந்தா வெட்கக்கேடான திருமணத்தை ஈ. வே. ராமசாமி முடிக்காமல் அவர் நண்பராம் ராஜாஜி முடித்ததாக வைத்து கொள்வோம். என்ன நடந்திருக்கும்? திராவிட பகுத்தறிவு சுயமரியாதை உலகம் என்ன கூறி இருக்கும்? அனைத்தும் உல்டாவாக மாறி இருக்கும். பார்ப்பனிய இந்து மதம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது என ஈ. வே. ராமசாமியே முதலில் தம் ஒப்பாரியை துவக்கி இருப்பார். இவர் ஒரு செயலை செய்யும்போது அது அடிமைப்படுத்தல் இல்லையாம். அதையே இன்னொரு நபர் செய்தால் மட்டும் அது அடிமைப்படுத்தலாம். என்னங்கடா அறிவு உங்க அறிவு. இந்த அயோக்கியத்தன அறிவுடன் எந்த ஒரு செயலையும் செய்து கொண்டிருப்பவன் தன் செயலுக்கு எதை சொல்லியாவது சப்பை கட்டி கொண்டுதானே இருப்பான்.
திராவிட ஈ.வே. ராமசாமிக்கு பதிலாக ஆரிய ராஜாஜி இப்படியொரு திருமணத்தை முடித்திருந்தால், மணமுடித்த அந்த சிறுவயது பெண் மீது முதல் அவதூறு கல்லை ஈ.வே. ராமசாமிதான் வீசியிருப்பார். அதைதானே இவர்கள் மணியம்மை மீது எறிந்தார்கள். தம் 72ஆம் வயதில் ராஜாஜி மணமுடித்திருந்தால் ஈ.வே. ராமசாமி இப்படிதான் அறிக்கை விட்டிருப்பார். நாம் பெண் மக்களை எப்படி வளர்த்திருக்கிறோம் என பாருங்கள். அவர்களை அறிவுள்ளவர்களாகவா வளர்த்திருக்கிறோம்? இல்லையே. அறிவுள்ளவர்களாக வளர்த்திருந்தோமேயானால் 72 வயசு கிழட்டு பயலை கல்யாணம் செய் என அப்பனும் ஆத்தாளும் கூறுகிறபோது கொஞ்சமும் மறுக்கிற சுபாவமின்றி மணக்கிறவள் எப்படி அறிவுள்ளவளாக இருப்பாள்? மனுதர்மம் இதைதானே கூறுகிறது என எழுதப்படாத விஷயங்களை எல்லாம் சொல்லி தர்ம நியாயம் கேட்டிருப்பார். இவ்வாறாக கிழவனை மணந்த பெண்ணின் கற்பை வேறு ஆராய்ச்சி செய்திருப்பார். ஏற்கனவே சீதை கற்பாயிருந்திருக்க முடியுமா? ஒரு நெருக்கடியான ஆராய்ச்சி என கேட்டு சீதை எப்படி ராவணனிடம் கற்பாய் இருந்திருக்க முடியும், விட்டு வைப்பது ஆண்கள் குணம் இல்லையே என ஜொள்ளுவிட்டு சீதையின் கற்பை அக்கு வேறு ஆணி வேறாக அலசியவர். ஈ.வே. ராமசாமிக்கு பதிலாக வேறொரு கிழவன் சிறு வயது பெண்ணை மணந்திருந்தால், கிழவனை மணந்த சிறுவயது பெண்ணால் எப்படி கற்புடன் இருக்க முடியும் என ஆராய்ச்சி செய்திருப்பார். பெண்களின் கற்பை ஆராய்ச்சி செய்வது தானே ஈ.வே. ராமசாமியின் வேலை. சம்பந்தப்பட்ட பெண்ணின் நடத்தை, யோக்கியதை, கற்புத்தன்மை என சகலத்தையும் அலசோ அலசு என அலசி வே. ஆனைமுத்து மணியம்மை விஷயத்தில் என்ன காரியம் செய்தாரோ அதனையே செய்திருப்பார். இங்குள்ள திராவிட அடிமைகளும் ஈ.வே. ராமசாமி என்னமாய் பெண்ணுரிமை பற்றி பேசுகிறார் என வியந்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு ஈ.வே. ராமசாமி விஷயத்தில் மணியம்மையிடம் அதே பாணியை பின்பற்றினால் அவதூறு என்கிறார்கள். பகுத்தறிவாதி என கூறி கொண்ட ஈ.வே. ராமசாமியே பகுத்தறிவுக்கும் சுயமரியாதைக்கும் விரோதமாய் இன்னொருவர் கற்பை நோண்டி பார்க்கிறபோது மணியம்மை விஷயத்தில் மட்டும் மனிதர்கள் யோக்கியமானவர்களாக இருப்பார்களா? அண்ணல் அம்பேத்கர் மனைவி சவிதா அம்பேத்கரையே விஷம் வைத்து கொன்று விட்டதாக தற்குறித்தனமாக பேசியவர்தான் ஈ.வே. ராமசாமி. அவர் செய்யாத பேசாத எதையும் அவர் எதிரிகள் செய்யவில்லை, பேசவில்லை. உதாரணத்திற்கு திரும்ப சீதை விஷயத்திற்கே வருவோம்.
சீதை கதை பல்லாயிரம் வருட பழங்கதையானாலும் அதை ஈ.வே. ராமசாமி விடாமல் பிடித்து தொங்கிக் கொண்டு இன்றளவும் பேசுவது போலவே மணியம்மையையும் விடாது பிடித்து கொண்டு குமுதம் ரிப்போர்ட்டரில் ஒரு செய்தியை வெளியாகியிருந்தது. ஜனவரி 28 2020 இதழில். ஆன்மிகப் பெரியார் ரஜினி. ஆபரேஷன் தாமரை ஆரம்பம் என்கிற தலைப்பில் வந்த கட்டுரையில், ஊர்வலத்தை வீரமணியும் மணியம்மையும் புறக்கணித்தது ஏன் என்கிற துணை தலைப்பின் கீழ் வந்த செய்தியில், கந்தசாமி திராவிடர் கழக பகுத்தறிவு ஆசிரியர் அணி மாநாட்டில் கலந்து கொண்டவர் கூறியதென ஒரு செய்தி. அதில் அவர், பெரியார் மிகவும் டென்ஷனாக இருந்தார். காரணம், இந்த ஊர்வலத்திற்கு வீரமணியும் மணியம்மையும் வராமல் யாரிடமும் சொல்லாமல் சென்னைக்கு போய்விட்டார்கள். பெரியாரிடமும் சொல்லாமல் அவர்கள் ஏன் சென்னைக்கு போனார்கள்? கூட்டத்தை அவர்கள் புறக்கணித்ததன் பின்னணி என்ன? என்பது இன்றுவரை திராவிட தொண்டர்களுக்கும் பிடிபடாத மர்மம்தான் என கூறியிருந்தார். உண்மையில் பிடிபடாத மர்மம்தான். 91 வயதான கணவரை அம்போ என விட்டுவிட்டு இன்னொரு நபருடன் கணவரிடமும் சொல்லாமல் போனால் அதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது என்கிற சந்தேகம் எழுவது இயற்கை தானே. குமுதம் ரிப்போர்ட்டரும் அதே சந்தேகத்தையே எழுப்பி உள்ளது. எப்படி சீதை கற்பாயிருந்திருக்க முடியுமா? ஒரு நெருக்கடியான ஆராய்ச்சி என ஈ.வே. ராமசாமி கேட்டது போலவே குமுதம் ரிப்போர்ட்டரும் கேட்கிறது. ஈ.வே. ராமசாமியின் பேரன் EVKS Elangovan Jayalalithaa அம்மையாரைப் பற்றி வக்கிரப்புத்தியுடன் கூறியதை பார்த்தால் திராவிட சித்தாந்தம் எத்தகையது என விளங்கும். சென்ற ஆகஸ்ட் 7 2015 அன்று முதல்வர் ஜெயலலிதாவும் பிரதமர் மோடியும் அரசியல் நிமித்தம் நடந்த சந்திப்பைப் பற்றி EVKS Elangovan கூறியது, உங்களது ஜெய் மோடி 50 நிமிட சந்திப்பில் என்ன செய்தீர்கள்? எனக்கு தெரியும் இந்த வயதில் தவறுகள் நடக்க வாய்ப்பு இல்லை என்றார் மனவக்கிரத்துடன். இரு தலைவர்கள் அரசியல் நிமித்தம் சந்தித்து கொண்டாலும் அங்கு தவறு நடக்க வாய்ப்பிருக்கிறதா இல்லையா என ஒருவன் சிந்திப்பானேயானால் அந்த நபர் எவ்வளவு கேவலமான சிந்தனைக்கு சொந்தக்காரனாக இருக்க வேண்டும். பெண்கள் குறித்து அவதூறாக பேச கற்றுக்கொடுத்தது திராவிட இயக்கங்களே என சொன்னால் அது மிகையில்லை. பெண்ணிய இயக்கங்களே பெண்களின் மாண்பினை காக்கிற அறிவின்றி பெண்ணின் கற்பை பகுத்தறிவுடன் விமர்சிக்கிறோம் என ஏலம் போடுகையில் பெண்ணின் சதையை நம்பி பத்திரிகை நடத்துகிற பேர்வழிகளிடம் என்ன மாண்பினை எதிர்பார்க்க முடியும்.
தீக பேர்வழிகள் அவதூறு செய்யப்படுகிறார் மணியம்மை, அதற்காக யாரையேனும் கண்டிக்க வேண்டும் என நினைத்தால் வே. ஆனைமுத்து, குத்தூசி குருசாமியினரிடம் இருந்து தான் துவங்க வேண்டும். கி.வீரமணி, வே. ஆனைமுத்து பண விவகாரத்தில் ஏமாற்றிவிட்டார் என நீதிமன்றத்திற்கும் போய் இருக்கிறார். அதே போல் அவதூறாக எழுதினார் வே. ஆனைமுத்து என சட்டத்தின் கதவுகளை ஏன் தட்டவில்லை? வே. ஆனைமுத்து சொன்னது உண்மை என்பதனாலா? நாம் இந்த விஷயத்தில் என்ன கூறுவோம் என்றால், பொது வாழ்க்கையில் இருக்கிற பெண்கள் எவரும் அநாகரீகமாய் விமர்சிக்கப்படக்கூடாது என்றே கூறுவோம். மணியம்மைக்கு ஒரு நியாயம், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையாருக்கு ஒரு நியாயம், கனிமொழிக்கு ஒரு நியாயம் என பேச மாட்டோம். ஒரே நீதி, ஒரே நியாயம் தான். ஆனால் நம்மிடம் இருக்கிற நயத்தகு நாகரீகம் தி.க பேர்வழிகளிடம் நிச்சயம் இல்லை என சொல்வோம். மணியம்மைக்கு ஒரு நீதி, ஏனைய இயக்க பெண்களுக்கு ஒரு நீதி என சொல்கிற அளவுக்கு தரம் தாழ்ந்த அறிவை தானே கொண்டிருக்கிறார்கள். இவர்களால் பெண் சமூகத்திற்கு பாரபட்சமில்லாத என்ன நன்மை கிட்டும்?